மலேசியா சேர்ந்த நவீன் என்ற ஒரு நபர் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கிறார், சென்னைக்கு. அதாவது இங்கே மலேசியாலேருந்து வந்து சென்னைக்கு வந்திருக்கார். அது எப்படி வந்திருக்காருன்னா டூரிஸ்ட் விசாவில் வந்திருக்கார். டூரிஸ்ட் விசான்றது குறிப்பிட்ட காலக்கெடு மட்டும்தான் வழங்கப்படும். அதாவது இங்கேருந்து போகிறதுக்கும் அவர் அதே டைம்ல வந்து அந்த விசா வந்து எப்படின்னா ரிட்டர்ன் டிக்கெட் புக் பண்ணியிருந்தா தான் கொடுக்கப்படும் ஒரு வரவேற்கப்பட்ட விதி. எல்லாருமே எல்லா இமிகிரேஷன்லையும் கேட்கப்பட ஒரு விஷயம் இருந்தது. அந்த காலகட்டத்தில் வந்து அவர் அங்கிருந்து இங்க அந்த விசா வச்சு சென்னை வந்திருக்கார். யாரை பார்க்கலாம் வந்தோம்னா அசல் கோல் கோலார்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அசல் கோலார் அப்படின்னு சொல்றாங்க ஒரு பேர். அது என்ன என்ன அசல் வச்சிருக்காருன்னு தெரியல. பட் அந்த அவரை அவரோட சேர்ந்து வந்து பணி செய்வதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கார். அவரோட விசா முடிஞ்சது அவருக்கு தெரியவில்லை. பின்னாடி தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நேரடி அவரோட இமிகிரேஷன் போகாம என்ன பண்ணிருக்காரு, ஆர்பிஓ ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க, ரீஜனல் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க. ரீஜனல் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்ல ரொம்ப தெளிவாக வச்சிருக்காங்க, எங்களுக்கு இந்தியன் பாஸ்போர்ட்டுக்கு மட்டும்தான் எங்களுக்கு வேலை, மலேசியன் பாஸ்போர்ட்டுக்கு எங்களுக்கு வேலை இல்லை, அதனால வந்து நீங்க வந்து நீங்க வந்து இமிகிரேஷன்ஸ் தான் நீங்க இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிருக்காங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணிருக்காங்க, இது தொடர்பான வந்து சாஸ்திரி பவன்ல ஒரு அலுவலகம் உண்டு, அது காலக்கெடு முடிந்தவர்களுக்காக வந்து இருக்கக்கூடிய விஷயம். அந்த அலுவலகத்தை போய் சந்திக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவர் அந்த நபரை வந்து அந்த அலுவலகத்துக்கு போயிருக்கார். அந்த அலுவலகத்துல போய் போயிட்டு இருக்கும்போது அந்த அலுவலகத்துக்கு இவர் சொன்ன சொல்லக்கூடிய பதில் தோரணைகளை எல்லாம் பார்த்து விட்டு ஒரு மேல் சந்தேகப்பட்டு இவர்கள் மேல் இது இது சந்தேகப்பட்டு இருக்கிறார்கள். அதன் பின்னாலே வந்து இவர்கள் அடித்தார்கள் சொல்லான்னு ஒரு பேட்டி கொடுத்தார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை என்று அதிகாரப்பூர்வமா எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது நபர் என்ன சொல்றாருன்னா வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து மத்திய அரசு எந்த ஒரு அது மத்திய அரசு அதிகாரிகள் வந்து எங்களுக்கு எதுவும் செய்யல, மாநில காவல்துறை தான் எங்களுக்கு உதவி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒரு இல்லீகல் இமிகிரண்ட், ஆக்சுவலா விசா முடிந்தனா ஒரு இல்லீகல் இமிகிரண்ட் தான். அந்த இல்லீகல் இமிகிரண்ட்டுக்கு எப்படி காவல்துறை உதவி செய்யுன்றது எனக்கு தெரியல. இந்த பேட்டியும் வந்து தமிழ் தொலைக்காட்சி ஊடகத்துல நிறைய வந்திருக்கு. இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
இதுவரைக்கும் முதல்ல அந்த யூடியூபர், அது என்ன அசல் கோளாரா, அது நிச்சயமா அவருமே ஒரு கோளாறு பிடிச்சவராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன்.
நான் அசல் கோலர்
அவர் ஏன் கைது செய்யப்படவில்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முதல் கேள்வியாக இதுல இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு ஆளுக்கு அவருடைய அந்த விசா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாலே அவர் எப்படி நீ தங்க வச்சிருக்க முடியும்? ரெண்டாவது, டூரிஸ்ட் விசா எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கறதெல்லாம் நம்மளால் நீங்க ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா தன்னை வந்து ஒரு பிரபல யூடியூபர் அப்படின்னு அவர் சொல்லிக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து ஒரு டூரிஸ்ட் விசா எக்ஸ்டெண்ட் பண்ண முடியலன்னு தெரியல. அப்புறம் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, டூரிஸ்ட் விசா அப்படின்னு சொன்னாலே ரிட்டர்ன் டிக்கெட்டை காமிச்சாதானே டூரிஸ்ட் விசாவே சாங்ஷன் ஆகி வர முடியும். அப்ப அந்த ரிட்டர்ன் டிக்கெட் என்னாச்சு?
அப்போ அது ஃபேக்கா இருக்கும்.
ரிட்டர்ன் டிக்கெட் நீங்க காமிக்காம எப்படிங்க நீங்க வர முடியும்? டூரிஸ்ட் விசான்ட்டீங்க, அது எப்படி நீங்க இல்லாம போச்சு? ஓகே, இந்த கேள்விக்கு என்ன பதில் முதல்ல கேட்கணும். ஏன்னா இந்த வீடியோவை நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இது ரொம்ப அந்த வரிக்கு வரி நம்ம அந்த வீடியோல அவங்களத கேட்கணும்.
இவங்களுக்கு முடிஞ்சிருச்சான், இவர் இங்கே இருந்து மலேசியால இருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்களாம், அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் இவர் நேரா போயிட்டு இமிகிரேஷனுக்கு எங்க போக வேண்டியது, இவர் மலேசியன் எம்பசிக்கு இவர் போயிருக்கணும், அவர் போக வேண்டிய இடம் அதுதானே. ஆனா இவர் வந்து அங்க போகலையா, அங்க போகாம நேரடியா வந்து பாஸ்போர்ட் ஆபீசர் ஆர்பிஓ போனாரா. ஆர்பிஓ போனோன்னா அவங்க எஃப்ஆர்ஓ போன்னு சொன்னாங்க. இவர் சொல்ற அந்த சீக்வன்ஸ் எஃப்ஆர்ஓல இவங்களை வந்து இல்ட்ரீட் பண்ணாங்களாம். இதுதான் இவங்க சொல்லக்கூடிய கதை. சரி, எஃப்ஆர்ஓக்கு நீ போயிட்ட, உனக்கு ஒண்ணுமே தெரியல, ரைட்டு, நீ எஃப்ஆர்ஓக்கு போயிட்ட. அவங்க சொல்றாங்க, அவங்க சொல்ற அந்த பேட்டியில உள்ள விஷயத்தை வச்சுதான் நான் பேசுகிறேன். இப்ப எஃப்ஆர்ஓக்கு போயிட்டேன், அவர் வந்து கேட்டாரா, நீங்க எந்த டெஸ்டினேஷன் எங்க வந்து எங்க தங்கியிருந்தீங்க இவ்வளவு நாள்? அப்ப என் ஃப்ரெண்டு வீட்டுல தங்கியிருந்தேன், இதுதான் என் ஃப்ரெண்டு வீட்டு. ஓகே. அப்ப அவர் கேட்டிருக்காரு, உங்களுக்கு இந்தியால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா, இந்தியால எப்படி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை அந்த ஆபீசர் கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும் பொழுது இவர் உடனே எங்களுக்கு ஏன், அதாவது அந்த பாதிக்கப்பட்ட நபர் ஏன் எங்களுக்கு வந்து இந்தியால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாதா அப்படின்னு இவர் நக்கலாக இடைமறுத்தலா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
இடைமறித்தலான கேள்வி,
இங்க நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஆபீசர் உங்களை பார்த்து கேட்கிறார், நீங்க பண்ணிருக்கிறது ஆல்ரெடி சட்டவிரோதமா நீங்க தங்கியிருக்கீங்க, நீங்க பண்ணது அஃபென்ஸ், உங்க சைடு உங்களுக்கு குற்றம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவர் பொறுமையா கேட்டுட்டு இருக்காரு, எப்போ உனக்கு இந்தியால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி அப்படின்னு கேட்கிறாங்க, எப்படி உனக்கு இந்தியா வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அதற்கான விளக்கத்தை கொடுக்க நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தர் அவருக்கு பதிலாக நெற்கலாக ஏன் இந்தியால எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாதா எங்களுக்கெல்லாம் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு அப்படின்னா எந்த ஆபீசரா இருந்தாலும் கோபம் தான் வரும், சந்தேகம் தான் வரும்.
சந்தேகத்துக்கு உட்படுதல் அபராதம்.
அப்ப உடனே சந்தேகத்துக்கு உட்பட்டு அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கார். யாரா இருந்தாலும் எந்த ஆபீசரா இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை, இந்த மாதிரி ஒரு இதை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய அவ ஏற்கணும், இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு தான் தம். எங்கப்ப சட்டசபையில ஒரு நேற்று கூட அந்த செய்தி நம்ம பார்த்தோம். சட்டசபையில க முன்னாள் முதல்வர் கருணாநிதினு மரியாதையா சொன்னது, கலைஞருங்கிறது கருணாநிதி அவரே அவருக்கு வச்சுக்கிட்ட பேர், சரியா? கர் அப்ப கலை கருணாநிதிங்கிற பேரை கூட சொல்லக்கூடாது, அது மரியாதை குறைவு அப்படின்னு சட்டசபையில ஒருத்தங்க ஆர்கியூ பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா அவர் மரியாதை குறைவா பேசல, முன்னாள் முதல்வர் கருணாநிதி அப்படின்னு தான் அவர் சொல்கிறார். அப்படி மரியாதையாக பேசும் பொழுதே கூட கருணாநிதி என்கிற பெயரை உச்சரிக்க கூடாது அப்படின்னு சட்டசபையில அவன் சொல்லி கலைஞர் அப்படின்னு அவரே அவருக்கு வழங்கிய பட்டத்தை தான் சொல்லணும்னு அப்பாவும் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது ஒரு ஆபீசர் குற்றம் பண்ணிய குற்றவாளி நீ, நீ மறந்துட்டேன் இல்ல தெரியாது என்ன வேணா வச்சுக்கோ, எப்படினாலும் அஃபென்ஸ் அஃபென்ஸ் தான், எனக்கு தெரியாது நான் அப்பாவி அதனால நான் அந்த குற்றத்தை பண்ணிட்டேன்னா இங்கேயும் ஒத்துக்க மாட்டாங்க. அஃபென்ஸ் is offence. அப்ப நீ ஒரு குற்றம் பண்ணவன், அப்ப நீ குற்றம் பண்ண ஒருத்தன் வந்து ஒரு அதிகாரி கேட்கும் பொழுது நீ நக்கலா பதில் சொன்னீங்கன்னா உன்னை சந்தேகம் தான் பண்ணுவான், உன்னை அடிக்கத்தான் அடிப்பான். இதுல என்ன தப்பு இருக்கு? சரி, இப்ப இந்த இடத்துல நமக்கு இன்னொரு கேள்வி கூட வருது. இப்ப மலேசியாலையும் சிங்கப்பூர்லயோ இதே போல ஓவர் ஸ்டே பண்ணா என்ன நடக்கும்? இப்படி பேசிட்டுல இருந்திருக்க மாட்டாங்களே.
உங்களை அன்னைக்கே கூப்பிட்டு போய் ஜெயில வச்சிருப்பானு. அங்க அங்க என்ன மாதிரியான நடைமுறைகள் இருக்கு மலேசியால? ஏன்னா மலேசியாக்காரருக்கு அது தெரியாது அந்த நடைமுறை என்னன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த நடைமுறையை இங்க நீங்க சொல்லேன் பார்ப்போம். இதுல என்ன நம்ம ரொம்ப முக்கியமா ஹைலைட் பண்ணி பார்க்க வேண்டியதுன்னா, இது ஒரு சட்டவிரோதமான ஒரு பிரச்சனை, இல்லீகல் இமிகிரேஷன் நடந்திருக்கு. அப்படி இல்லீகலாக இருக்கக்கூடிய ஒரு சட்டவிரோதமான ஒரு ஆளை நீ வந்து நீ உன் வீட்டுல வச்சுட்டு இருந்திருக்க, அதுக்கே நீ முதல்ல கைது செய்யப்பட வேண்டும். ஆனா இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தா, ஒரு வீடியோ பேசுறான். அந்த வீடியோல சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரிகள்லாம் எந்த வேலையும் செய்வதில்லை. இங்க வந்து அங்க மாத்தி விடுறாங்க, அங்க இருந்து இங்க மாத்தி விடுறாங்கன்னா எப்படிடா மாத்தி விடாம இருப்பாங்க? நீ போன இடம் இது, எந்த ஆபீஸுக்கு நீ முன்னாடி நீ போகணும்
எந்த ஆபீஸுக்கு போகணும்னே தெரியாம அவர்
தெரியாம, அது எப்படி நீ தெரியாத ஒரு வெளிநாட்டுக்காரனா நீ இருப்பீங்க? நம்ம இதெல்லாம் வந்து அடிப்படையான விஷயங்கள் இல்லையா? ஒருத்தன் வெளி வெளிநாட்டுக்கு போறான் அப்படின்னா அவனுக்கு சட்ட சிக்கலோ இல்லை இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுன்னா அவன் எந்த இடத்துல போய் நம்ம கேட்கணும் அப்படிங்கறது அவனுக்கு தெரியாதா? சரி, பாஸ்போர்ட் விஷால நீ எந்த ஊருக்கு நீ போக போற, எந்தெந்த இடங்களுக்கு செல்ல போறங்கிறது டூரிஸ்ட் விசாவா இருந்தா முன்னாடி நீ கொடுக்க தானே வேணும். அப்ப அதனால நீ தமிழ்நாட்டுக்கு வரேன்ட்டு நீ ஏன்டா கேரளாவுக்கு போறேன்னு அவன் கேட்க தானே கேட்பான். அதுக்கு நீ பர்மிஷன் வாங்கியிருக்கியான்னு கேட்க தானே கேட்பான். இதுல என்ன தப்பு இருக்கு? அப்ப சட்டவிரோதமா நீ ஒரு வேலையை செஞ்சுட்டு அதுல ஒரு பிரிவினைவாதத்தை புகுத்தக்கூடிய ஒரு வேலையை இந்த யூடியூபரை நீ செஞ்சிருக்க. இது அடுத்த அயோக்கியத்தனம். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீசர்லாம் அங்க வேலை செய்யல, அவங்க அதுல ஒரு மொழி பிரச்சனையை வேற கொண்டு வரான். நீங்க நல்லா பாக்கணும். அதுல அவங்க ஏதோ வேற ஏதோ பாஷையில பேசுறாங்க, அது நமக்கு புரியல. இத இதெல்லாம் அனாவசியமான அந்த அந்த சம்பவத்துக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லாத பேச்சுக்கள். சரியா? ரைட். மலேசியால போனா என்ன பேசுவான்? அவன் தமிழ்ல பேசுவானா? இங்க மலாயில தானே பேசுவான், இல்லைன்னா மிஞ்சி போனா இங்கிலீஷ்ல பேசுவான்.
மலாய் தான்.
அதே போல தான் நீங்க ஹிந்தி இல்லைன்னா இங்கிலீஷ்ல பேசிட்டு போயிருக்க போறான்,
இது தெரியாம அவர்கள் எந்த நாட்டுக்கும் செல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அப்ப இது ஒரு தேவையற்ற ஒரு அயோக்கியத்தனம் அவன் அவன் செஞ்சது. அடுத்ததா அது செஞ்சிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாருங்க. தமிழக காவல்துறையினர் தான் எங்களுக்கு உதவி புரிந்தார்கள். இந்த பக்கம் நியூஸ் சேனல்ஸ இவன் பதில் சொல்வதற்கு தேவையான மாதிரி கேள்விகளை கேட்க வைத்திருப்பதும் அதுல நல்லா தெரியுது. ஏதோ புதுசா வந்து ஆஹ் பத்திரிகையாளர்கள் அங்க வந்து ஆன் the spot அந்த கேள்விகளை கேட்ட மாதிரி தெரியல. கஞ்சா அடிச்சீங்களா அப்படின்னு சொல்லி ஆஹ் அவங்கள கேட்டாங்கன்னு சொன்னீங்களே அப்படின்னு அவங்க பத்திரிகைக்காரங்க கேட்கிறாங்க. அப்பதான் இவன் வந்து அந்த பதிலை சொல்றதுக்கு, அவரை இல்ட்ரீட் பண்ணாங்கன்ற அந்த பதிலை சொல்வதற்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை அந்த பக்கத்துல இருந்து கேட்கிறாங்க. அது நல்லா தெரியுது, அதையும் அதுல பார்க்க முடியுது. அந்த வீடியோ பொறுமையா நீங்க பாத்தீங்கன்னா அதெல்லாம் தெரியும். அதுக்கு அடுத்ததா அவங்க சொல்றதை நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா, மொழி பிரிவினைவாதம். சரி, தமிழக அர போலீசார் தான் எங்களுக்கு உதவி செய்தார்கள். இது தேவையே இல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் வேலை செய்யல, ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ் தான் இங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிச்சு. அப்ப இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீசர்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே தெரியல அப்படிங்கக்கூடிய கருத்துக்கள் இதெல்லாம் தேவையில்லாத. இது அத்தனையும் வந்து பிரிவினைவாதத்தை தூண்டி ஒரு பரபரப்பு, ஒரு சென்சேஷனை ஏற்படுத்துவதற்காக போடப்பட்ட ஒரு வீடியோ. அப்ப தமிழக போலீசார் எப்படி உதவி செய்ய முடியும்?
உதவி செய்வதற்கு சட்டப்படி வாய்ப்பே இல்லை.
ஒரு சட்டப்படி வாய்ப்பே இல்லையே. ஒருத்தன் ஓவர் ஸ்டேல இங்க இருக்கான், அதுவே முதல்ல இல்லீகல். முதல்ல அவ தமிழக போலீஸ் தானே இதை கைது செய்து கொண்டு போயிருக்கணும்.
இரண்டு நபரையும் கைது செய்யணும்.
தெரிஞ்ச உடனே தமிழக போலீஸ் அதை கைது செய்திருக்கணுமே, முதல் விஷயமே. அப்ப அவ தமிழக போலீஸ் உதவி செய்யுதுன்னா தமிழக போலீஸ் இதை போல ஒரு சட்டவிரோத நடவடிக்கைக்கு உதவி செய்கிறதா? கேள்வி அடுத்ததாக இதுல நம்ம கேளுகிறது இல்ல. அப்ப இந்த தமிழக போலீஸ் யாரு இவங்களுக்கு உதவி செஞ்சாங்களோ அந்த போலீஸ்காரரும் இதுல கண்காணிக்கப்பட வேண்டியவர். அப்ப இந்த அசல் கோளாறா, அந்த அசலா உண்மையிலேயே கோளாறான அந்த கோளாறை கண்காணிக்கப்பட வேண்டும். இந்த ஒருத்தன் தானா, இல்ல இன்னும் இந்த மாதிரி எத்தனை பேரை இந்த மாதிரியான வேலைகளுக்கு வைத்திருக்கிறார்? எதற்காக முதல்ல இவன் வந்தான்? டூரிஸ்ட் விசான்னு இவன் சொல்றான், உண்மையிலேயே அவன் எதுக்கு வந்தான்? இதை எல்லாத்தையும் வந்து கண்காணிக்கப்பட வேண்டும், இது தீர விசாரிக்கப்பட வேண்டும். இந்த மொழி அரசியல் இங்க வருவதற்கு இப்படி, அதாவது சம்பந்தமே இல்லாத ஒரு ஒரு சப்ஜெக்ட், அந்த சப்ஜெக்ட்ல வந்து ஒரு மொழி அரசியலை வந்து இங்க கொண்டு வந்து இந்த தமிழ்நாட்டுல வெகுவாக புகுத்தி அதையும் பரபரப்பாக்க முடிகிறது அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் இங்க இருக்கக்கூடிய தமிழக அமைச்சர்கள் தான். இன்னைக்கு ஒரு விஷயம் பாருங்க, இந்த தாமோ அன்பரசன் அமைச்சர் ஒரு வார்த்தை பேசியிருக்கார். வடநாட்டுல இருக்கிறவன் தான் வந்து பன்னிகள் போல குழந்தைங்களை பெத்து போட்டுட்டான், அதனால இன்னைக்கு மறுசீர ஆய்வு கொண்டு வராங்க அப்படின்னு எல்லாம் அவன் பேசியிருக்காரு. அந்த ஆள். இப்ப நமக்கு அந்த ஆள் கிட்ட டைரக்டா என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, இதே கருத்தை நீ வந்து வேற ஒரு இடத்துல போய் உன்னால இந்த கருத்தை சொல்ல முடியுமா? அப்ப இவருக்கு தைரியம் இருக்கும் அப்படின்னு சொன்னா அவர் ரெண்டு இடத்துல போய் இந்த கேள்வியை கேட்கட்டும். ஒன்னு அவர் கருணாநிதி குடும்பத்தை பார்த்து இந்த கேள்வியை கேட்கட்டும், இல்ல இன்னொன்னு அது பின்னாடி நான் சொல்றேன். இப்ப கருணாநிதி, இப்ப சாதாரணமா ஒரு இன்னைக்கு தமிழக குடும்பத்துல எத்தனை குழந்தைங்க இருக்குன்னு பாருங்க. இப்ப கருணாநிதி குடும்பத்துல என்ன, அப்ப அது வந்து அவங்களுக்கு ஈக்குவல், பன்றிக்கு ஈக்குவல்னு இவர் சொல்ல போறா? சொல்ல முடியுமா அவரால? இல்ல ஏற்கனவே இப்ப துரைமுருகன் சொன்னாரு, ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்தவர்கள் நாங்க, தமிழர்கள் வாழ்ந்தார்கள் அப்படின்னு சொன்னாரு.
தமிழர்கள் வாழ்ந்தார்கள்.
இப்ப எனக்கு என்ன புரியுது அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து கருணாநிதி குடும்பத்தை தமிழர்கள் இல்ல அப்படின்னு இவங்க எல்லாம் சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்களான்னு தான் எனக்கு சந்தேகம் வருது. நீங்க என்ன கோவம்னு நமக்கு தெரியாது, என்ன அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனைகள் தெரியாது. அதனால இவரும் வந்து இவர் சொல்லியிருக்கிறது இப்ப கருணாநிதி வட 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 இந்தியர்கள் போல அந்த பன்றி கூட்டத்தை போல இவர் அவர் சேர்த்து விட்டுருக்காரு.
சொல்றாரா? அப்ப அடுத்ததா இவர் வந்து ஏற்கனவே துரைமுருகனும் பாத்தீங்கன்னா ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கதையை பேசினாரு. அப்ப அதுவும் தமிழர்கள் அந்த வகையிலையும் தமிழர்கள் இல்லைன்னு இவங்க சொல்றாங்களா நமக்கு தெரியல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக இன்னொரு கேள்வி இன்னொரு இடத்துல போய் அவர் கேட்பாரா அப்படின்னு நம்ம கேட்போம். இன்னைக்கு தமிழகத்தினுடைய தசாப்த புள்ளி விவரம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கடைசியா சென்சஸ் எடுத்தது. அதனுடைய இது பிரகாரம் பார்த்தோம்னா ஓவரால் பாப்புலேஷன் வந்து பதினஞ்சு புள்ளி ஆறு ஒண்ணு சதவீதம் ஓவரால் பாப்புலேஷன். இதுல ஹிந்துக்களுடைய சதவீதம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு புள்ளி ஒண்ணு நாலு சதவீதம் குறைந்திருக்கிறது. அதே நேரத்துல துலுக்கன் உடைய அந்த பாப்புலேஷனுடைய விகிதம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு புள்ளி எட்டு ஆறு வளர்ச்சி சதவீதம் வளர்ச்சி அடைந்திருக்கு.
சதவீதம்
கிறிஸ்தவர்களும் அதே போல பதினாறு புள்ளி ஏழு மூணு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்ப இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் போய் இவர் கேட்பாரா, இல்ல இதே போல கமெண்ட் அங்க சொல்லுவாரா? இவரால கேட்டுட்டு இருக்க முடியுமா? அல்லது அப்படி போய் முடிஞ்சது அவர் போய் கேட்க முடிஞ்சதுன்னா அவர் அங்க போய் கேட்கட்டும்.
முடியாது.
இப்ப ரெண்டு கேள்வி இந்த ரெண்டு இடத்துல கேட்க வேண்டியது ஏதோ தப்பான ஒரு இடத்துல கேட்டிருக்காரு அப்படின்னு தோணுது. ஆனா இதுல என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு நாட்டுல வந்து ஒரு தமிழகத்துல ஒரு மொழி பிரச்சனை வைத்து ஒரு பிரிவினைவாதத்தை வளர்க்கக்கூடிய ஒரு வேலையை அமைச்சர்களே செய்வதால், அந்த அமைச்சர்களே செய்யறாங்களே யார் நம்மளை தட்டி கேட்க போறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்துலதான் இன்னைக்கு ஒரு சாதாரண யூடியூபர் வரைக்கும் இந்த மாதிரி பிரிவினை வாதம் பேசக்கூடிய ஒரு நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். முதல் வேலையாக இந்த அசல் கோலார் என்க கொன்றக்கூடிய அந்த யூடியூப் டியூபர் கைது செய்யப்பட வேண்டும். அவர் முறையாக விசாரிக்கப்பட வேண்டும். ஏன்னா அவர் செய்த குற்றங்கள் வந்து பலது. இதுல ஒரு இல்லீகலாக இருக்கக்கூடிய ச இமிகிரேஷன் அந்த ஒருத்தரை வைத்திருக்கிறார், குடியிருப்பு வைச்சிருந்திருக்கார் இவ்வளவு நாள். அடுத்ததாக ஒரு சட்டவிரோதமாக ஒரு விஷயம் நடந்ததுக்கு இன்னைக்கு தேவையே இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாம் இழுத்து ஒரு பிரிவினைவாதம், சென் அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரிகளை வந்து நீங்க தரக்குறைவாக இன்னைக்கு பேசி ஒரு குற்றத்தை செய்திருக்கிறார்.
பிரிவினைவாதம்.
அடுத்ததாக பிரிவினைவாதம், இதுல மொழி பிரிவினைவாதம் வேற, ஒரு மக்கள் மத்தியில பொய்யான கருத்தை ஒரு சென்சேஷனலை ஏற்படுத்தும் விதமாக பேசியது. இப்படி பல குற்றங்களை இவர் புரிந்ததற்காக இவர் கைது செய்யப்பட வேண்டும். மத்திய அரசும் இது இது மாதிரியாக என்ன வேணா பேசலாம் மீடியாக்கள்ல அப்படிங்கக்கூடிய, ஏன்னா இன்னைக்கு இந்த மீடியா அவர் ஒரு வார்த்தை சொல்றார், நீங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க வேலை நடக்குதுன்னு இருக்கக்கூடிய மீடியாக்களை எல்லாம் பார்த்து சொல்கிறார். அப்ப இந்த மாதிரி பொய்யான கருத்துக்களை பரப்புவதற்கு துணை போகக்கூடிய மீடியாக்களை வந்து கட்டுப்படுத்தாதவரை இது போன்ற செயல்கள் எல்லாம் அதிகரித்து தான் வரும் என்பதை மத்திய அரசும் உணர்ந்து செயல்பட வேண்டும்.